பொதுவாகவே நிறைய பேர் காசியில் போய் உயிரை விடுறதுக்கு விருப்பப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம்?
ஒரு காலத்தில் சூழ்நிலை அப்படி இருந்தது. என்னென்னு, காசிக்கு போனால் வீதி வீதிக்கு ஒரு ஞானோதயம் ஆயிருக்கிற ஒரு மனிதன் இருப்பான். வீதி வீதிக்கு அங்கே இங்கே தேடி போத்தாலும் எந்த வீதியில் போனாலும் ஒருத்தர் இருப்பாங்க. நாம் சாகணும்னா அந்த மாதிரி இடத்துல போய் சாகணும் என்ற நோக்கத்தில் போனாங்க. என்னத்துக்குன்னா, நமக்கு எந்த அறிவு எந்த ஞானம் எது வரலைனாலும் அந்த உதவி அங்கே இருக்குது என்றதுக்காக. எப்போ ஒரு ஞானம் அடைஞ்ச மனிதனு, ஒரு சக்தி வாய்ந்த மனிதன் ஒரு இடத்துல இருப்பானோ, அவனு தன்னுடைய சக்தி உபயோகப்படுத்தி மட்டும் செயல்பட மாட்டான். சில சக்தி ரூபங்கள் உருவாக்கிடுவான். என்னத்துக்குன்னா தொடர்ந்து மக்களுக்கு அந்த உதவி இருக்கணுன்ற நோக்கத்தில். அதனால தான் இதெல்லாம் வருதுங்க. எங்கே பார்த்தா தான் நம்ம எல்லா வீட்லேயும் போடணும்னு இப்போ பார்க்குறோம். என்னத்துக்குன்னா எங்கெங்கே பார்த்தாலும் அந்த உதவி இருக்கணும் மக்களுக்குன்றதுக்காக. அந்த மாதிரி உருவாக்குனது நிறைய இருக்குதாங்க. அதெல்லாம் ரொம்ப அழிச்சு போட்டாங்க. அப்படியும் இருக்குது. சூழ்நிலை முழுமையாக போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த உதவி இருக்கிறதுனால அங்கே போய் இறந்தால் நல்லா இருக்கும், கடைசி நேரம்னாலும் நமக்கு ஏதோ புரியுற மாதிரி இருக்கும் என்ற நோக்கத்தில் போகிறாங்க. இப்போ அதுக்கு தான் நாம் இந்த ஈஷா சுடுகாடு உருவாக்க போகிறோம். இப்போ தெரியுமா? அது தெரியலையா உங்களுக்கு? நாம் இங்கே அந்த மாதிரி காட் உருவாக்க போகிறோம். எந்த ஊரில் இருந்தாலும் மனிதனுக்கு அந்த உதவி அங்கேயே இருக்கணும், காசிக்கே போகணும்னு தேவையில்லை. நம்ம ஊர்லேயே அந்த மாதிரி உதவி நாம் உருவாக்கணுன்ற நோக்கத்தில் நாம் அதுக்காக தயார் பண்ணியிருக்கிறோம். இதுக்கு ரொம்ப உதவி தேவை. என்னத்துக்குன்னா காசி உருவாக்குனது பல தலைமுறையில் நடந்தது வேலை. நாம் ஒரு தலைமுறையில் அது பாதி முடிஞ்சு போச்சு. பாதி என்ன, முக்கால்வாசி முடிஞ்சு போச்சு. இப்போ போய் பண்ணணும்னா நீங்கள் எல்லாம் நின்னாதான். என்ன இப்படி சும்மா கை தூக்குனா பத்தாது கேள்வி கேட்கறதுக்கு. நீங்கள் எல்லாம் நின்னாதான் மக்களுக்கு நாம் இதை உருவாக்க முடியும். எல்லா ஊர்லேயும் காசி மாதிரி இருக்கணும் தானே. மனிதன் எங்கே இருந்தாலும் எங்கே பிறந்தாலும் அந்த உதவி இருக்கணும் தானே. அங்கேயே போய் பிறக்க முடியுமா? சரி, இறக்குறது அங்கே போய் சாகலாம், அங்கே போய் பிறக்க முடியுமா? பிறந்த நாள் இந்த உதவி வேணும் தானே மனிதனுக்கு.
வேணும் தானே? இறக்குறப்ப மட்டும் போதுமா? பிறந்த நாளில் இந்த உதவி வேணும்னா அந்த உதவி உருவாக்குறதுக்கு செயல் செய்யணும் தானே. அதை ரொம்ப அழைச்சி போட்டாங்க. திருப்பி உருவாக்கணும்னா ரொம்ப செயல் இருக்குது. நான் அடுத்து 10 வருஷம் நீங்கள் எல்லாம் நின்னீங்கன்னா பண்ணி போட்டலாம் tamilnadu முழக்கமாக. அப்போது இன்னொரு வருஷத்துக்கு அப்புறம் எங்கே போய் சாகணும்னா தெண்டு south is a place to die and it's a place to be born, it's a place to live.